Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் எம்புரான் அப்படின்ற படம். இது மலையாள படம், தமிழில் டப்பிங் பண்ணியிருக்காங்க. மலையாளத்தில் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்த லூசிஃபர் அப்படிங்கிற படத்துடைய இரண்டாம் பாகம் இந்த எம்புரான். லூசிஃபரோட படத்தின் முடிவில் ஸ்டீஃபன் என்ற மோகன்லால் கடைசியாக காணாமல் போயிடுவார். எங்கே போனாலும் தெரியாது அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. ஆனால் அவர் போகிறதுக்கு முன்னாடி அவருடைய குருநாதர் பி கே ஆர் ராமதாஸ் அவருடைய அவர் இறப்புக்கு பின்பு கேரளாவில் நடந்த அரசியல் குழப்பங்களுக்கு முடிவு கட்டும் விதமாக எங்கிட்டிருந்தோ வந்து இறங்குவார் இந்த ஸ்டீபன். உள்ள வந்து அவருடைய மகள், மருமகன் அவங்க வீட்டில் நடந்த குடும்ப சண்டையை தீர்த்து வைப்பார். அதுவும் அவர் கூட அந்த கட்சிக்குள்ள நடக்க பிரிவினையை தடுத்து நிறுத்தி பி கே ராமதாஸ் என் மகன் டொவினோ தாமஸை சிஎம் ஆக்கிட்டு அவர் கிளம்பி போயிருக்காரு. இப்போ அதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சுங்கிறது இந்த படத்துல வருது. மிகப்பெரிய பொருட்செலவுல எடுத்திருக்காங்க, பிரம்மாண்டமான செலவு. அது கதையும் பிரம்மாண்டமான கதை. இப்படியெல்லாம் கதையெல்லாம் ரெடி ரெடி பண்றதுக்கு சிந்திக்கிறதுக்கெல்லாம் ஒரு தனி மூளை வேணும். ஏன்னா உலகத்தில் இருக்க அத்தனை பிரச்சனைகளையும் ஒன்றா இழுத்து போட்டு ஒரு கிச்சடி மாதிரி ரெடி பண்ணி நம்ம கையில கொடுத்துருக்காரு கதாசிரியர் முரளி கோபி. மலையாளத்தில் ஃபேமஸான கதாசிரியர், இப்போ சிறந்த நடிகரும் கூட, டைரக்டரும் கூட. இப்போ ஒரு நல்ல கதையா கொடுத்துருக்காரு. ஆனால் என்ன என்ன பிரச்சனை, நேட்டிவிட்டி இல்லாததுதான் நமக்கு பெரிய பிரச்சனை. லூசிபர்ல படம் முழுக்க கேரளால நடக்கும். ஆனால் இதுல வந்து எல்லாம் பாதி முக்கால்வாசி வெளிநாடுகளில் நடந்து ஒரு கால்வாசி மட்டும்தான் கேரளாவில் நடக்குது. அதுதான் கொஞ்சம் நம்முடைய தேக்க நிலைக்கு காரணம். இப்போ டொவினோ தாமஸ் அதே கட்சி, அவங்க அப்பா ஆரம்பிச்ச கட்சியில தான் இருக்காரு. ஆனால் அந்த கட்சியில அவருடைய மூத்த கலைஞர் தலைவர்கள்லாம் ஒரு டீமா தனியாக பிரிஞ்சிருக்காங்க. அவங்களையெல்லாம் இவரால் கண்ட்ரோல் பண்ணவும் முடியல, அவங்களோட ஒத்து போகவும் முடியல. அதனால கரெக்டாக ஒரு பிளானிங் பண்றாரு. நான் வேற கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்ப இவர் இருக்கிற எம்எல்ஏக்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு தனியாக கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சி மூலமா நான் தேர்தலை சந்திக்க போறேன் அப்படிங்கிறாரு. எல்லாரும் தகைச்சு போய் நிற்கிறாங்க. இப்ப இவருக்கு இந்த கூட்டணியா யார் வர்றது அப்படின்னு சொன்னா ஒரு தேசிய கட்சியை தேடி பிடிக்கிறார். ஒரு தேசிய கட்சியை எப்படி, நான் அந்த கட்சியை என்னுடைய கொள்கை என்னன்னா இந்துத்துவா, மத தீவிரவாதம் உள்ள ஒரு கட்சி, அந்த கட்சியோட கூட்டணி சென்றேன்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் டொவினோ தாமஸோட அக்கா மஞ்சு வாரியர் இது வரைக்கும் வீட்டுக்குள்ள இருந்தவங்க, அரசியலுக்கே வராம இருந்தவங்கள அரசியலுக்கு வர வேண்டிய கட்டாயத்துக்கு இழுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த நேரத்துல தான் ஸ்டீபன் எங்க இருக்காருன்னு தேடுறாங்க. ஆனா அந்த ஸ்டீபனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, வேற ஒரு பேர். அந்த பேர்ல அவரு உலக அளவுல மிகப்பெரிய ரவுடியா இருக்காரு.
அவரை அமெரிக்க உளவுத்துறை, இங்கிலாந்து உளவுத்துறைன்ற ஐரோப்பிய உலக நாடுகளில் உளவுத்துறை, எல்லா நாடுகளிலும் உளவுத்துறையும் தேடிக்கிட்டு இருக்காங்க அவரை. பல்வேறு பிரச்சனைகள் அவரை சூழ்ந்திருக்கு. இதுல அவருக்கு வந்து உலகத்தில் நடக்கின்ற பல போதை கடத்தல்கள், ஆயுத கடத்தல்கள், மற்ற மருந்து கடத்தல்கள், இந்த மாதிரி சின்ன கடத்தல் தொழிலெல்லாம் ரெண்டு பேர் தனியாக பிரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க மோகன்லாலோட சேர்த்து. அப்போ அந்த இன்னொரு ஆளையும் வந்து அடிக்கடி வந்து இடைஞ்சல் கொடுக்குறனால மோகன்லாலை கூப்பிட்டு பஞ்சாயத்து பேசுறதுக்காக கூப்பிடுறாங்க. அதை வந்து பிரிட்டிஷ் உளவுத்துறை கண்டுபிடிச்சிடுறாங்க. செனகல் நாட்டில் இந்த இது நடக்குது அப்படின்னா செனகல் நாட்டில இருந்து போதை மருந்து கடத்துறதை இவங்க கண்டுபிடிச்சு அதை காலி பண்ணிடுறாரு மோகன்லால். உடனே இவரை பஞ்சாயத்து கூப்பிடுறாங்க மோகன்லால். எங்க கூப்பிடுறாங்கன்னா ஈராக்ல. ஈராக்கில் ஒரு கைவிடப்பட்ட நகரம், ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் பிடிச்சு வச்சிருந்தாங்க. அதை ஈராக்கில் நம்ம போய் கைப்ப கைப்பற்றினாலும் அந்த ஊரையே உருக்கழிச்சிட்டாங்க. அந்த ஊர்ல யாருமே வாழலை. அந்த ஊர்ல பஞ்சாயத்துக்காக போறாங்க. அதே சமயம் பிரிட்டிஷ் உளவு படையும் இவங்களை காலி பண்றதுக்காக உள்ள வர்றாங்க. அங்கிருந்து தப்பிச்சிடுறாரு மோகன்லால். இப்ப இதே நேரம் இங்க உச்சக்கட்டத்துக்கு வந்துருச்சு உட்கட்சி குழப்பம். இப்ப டொவினோ தாமஸ் ஒத்த காலில் நிற்கிற நாம அந்த தேசிய கட்சியோட இணைஞ்சு மதவாத கட்சியோட சேர்ந்து நம்ம புதுசு கூட்டணி அமைச்சு போகலாம்னு பார்க்கிறோம். அதே நேரம் தன்னுடைய சொந்த அக்காவா இருந்தாலும் மஞ்சு வாரியரை கொலை பண்றதுக்கு அவர் தயாரா இருக்கிறார். இந்த நேரத்துல ஸ்டீபன்ட்ட உதவி கேட்டு எல்லாரும் போறாங்க. தகவல் கிடைக்குது அவருக்கும். அங்க பெரிய குழப்பம் நடக்குதுன்னு அவர் தெரிஞ்சு போச்சு. நான் கண்டிப்பா வரேன்னு சொல்றாரு. நேரா வர்றாரு, மஞ்சு வாரியரை காப்பாத்துறாரு. இனி இங்க இருந்து என்ன செய்ய போறீங்கிறத பாருங்கன்றாரு. என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத நீங்க தியேட்டருக்கு போய் தான் பார்க்கணும். இது கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் திரைப்படம். நிறைய லொக்கேஷன்ஸ், இங்கிலாந்து, பிரான்ஸு, செனகல், அப்புறம் ஈராக் அப்படின்னு சொல்லி பல்வேறு நாடுகளில் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. இந்தியாவில் லடாக்லேயும் எடுத்திருக்காங்க. பிரிட் இந்தியா பாகிஸ்தான் பார்டர்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்க. கதையெல்லாம் அப்படி விரிஞ்சு போயிருக்கு. கடைசியாக எல்லாம் ஒரு புள்ளியில வந்து சேருது. ஆனாலும் இப்பவும் படத்தை முடிக்கல. அடுத்த பாகமும் இருக்கு, அடுத்த பாகத்துல தான் படம் முடியுமா அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இந்த படத்தின் முடிவும் கரெக்டாக தான் இருக்கு. வேற கரெக்டாக ஒரு எதிர்பார்ப்போட முடிச்சிருக்காங்க. இனி அடுத்த பாகத்துல தான் மொத்தத்துக்கு விடிவு காலம் கிடைக்குமா. ஆனாலும் ஒரு சிறந்த திரைக்கதை ஆக்கம். அதனால இந்த படத்தை நம்ம கடைசி வரைக்கும் பார்க்க முடியுது. ஒரு மோகன்லாலுடைய படங்கள் எப்படி இருக்குமோ அப்படித்தான் அப்படின்னு நான் கத்துறாங்க, உட்காந்தா கத்துறாங்க, நடந்தா கத்துறாங்க, கையை தூக்குனா கத்துறாங்க, காலத்தை கூட கத்துறாங்க. அதே தான் இந்த படத்துல லூசிஃபர்ல எப்படி இருந்தாலும் அதே எப்படி தான் இருக்கும். Style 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 style. அவருடைய ஒவ்வொரு மேனரிசத்தையும் அப்படியே அக்கக்கா பதிவு பண்ணியிருக்காரு இயக்குனர் பிருத்வி சுகுமாரன். அவர் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு கடைசியில.
இப்போ இவருடைய கதைக்கு முன்னாடி படத்தோட துவக்கத்துல ஒரு கதை வருது. உண்மையை இந்த கதையில வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தைரியம் வேணும். அதுலயும் மோகன்லால் படத்துலயும் வைக்கிற தைரியம் வேணும். ஏன்னா மோகன்லாலே இப்போதைய பாஜக ஆட்சியில நிறைய சலுகைகளை மத்திய அரசு இருந்து வாங்கியிருக்காரு. அவருக்கு கேப்டன், இராணுவத்துல கேப்டன் மேஜர் பதவியெல்லாம் கொடுத்தாங்க இதே மோடி அரசு. இப்ப அதே மோடி அரசு குஜராத்ல நடந்த இனக்கலவரம், மத கலவரம் நடந்துச்சுல்ல, அந்த மத கலவரத்தை அடிப்படையை வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ரொம்ப தைரியம் வேணும் இதுக்கெல்லாம். இதெல்லாம் வெளிப்படையா சொல்றதுக்கே தைரியம் வேணும். உண்மையா அதுல ஒரிஜினல் வில்லனா வர்றது யார், மோடியா அல்லது அமித்ஷாவா அப்படின்னு சொல்லி ஒரு பட்டிமன்றமே நம்ம மனசுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கெல்லாம் போட்டு தாக்கியிருக்காங்க. அதை உண்மையா பாராட்டணும். இன்னொரு பக்கம் கேரளால நடக்கிற அரசியலையும் வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அது தோழர்கள் ஒரு பக்கம், அதாவது கம்யூனிஸ்டுகள் ஒரு பக்கம், அந்த கம்யூனிஸ்டுகள்ங்கிறவங்க கேரளாவை தாண்டி எங்கேயும் எதை பத்தி யோசிக்காதவங்க அப்படிங்கிறதையும் இடையில உள்ள போகுது ஒரு வசனத்துல வச்சு நச்சுன்னு ஏத்திருக்காங்க அந்த வசனத்துல. அவருக்கு அடுத்து மோகன்லாலுக்கு அடுத்து வந்த மஞ்சு வாரியர் தான். அவருடைய அந்த செகண்ட் ஹாஃப்ல அவர் அவருடைய அவர் முகத்துல ஒரு கடுமையோட ஒரு பேசுற பேச்சு, அவருடைய அடுத்த ஸ்டெப் எடுக்கிறாங்க. தன்னுடைய தம்பியை மீறிட்டு நான் அரசியல் நுழைவு அப்படின்னு சொல்லி செய்யறாங்க. அந்த ஆக்ஷன் காட்சியெல்லாம் அவர் பேசுற பேசலாம் அவ்வளோ ஒரு கெத்து. பாராட்டுகள் மஞ்சு மேடம். அப்புறம் டொவினோ தாமஸ், கேரளத்தை சிஎம், அந்த சிஎம்மோட கெத்து குறையாம பேசிக்கிட்டு இருக்காரு படம் முழுக்க கடைசி வரைக்கும். ஆனால் கடைசியில் அவருடைய முடிவு பாவம். அதுக்கப்புறம் படத்தில் நடித்த மற்ற எல்லாருமே ஓ எல்லா கேரக்டரும் ரொம்ப ரொம்ப பெரிய கேரக்டர்ஸ், பெரிய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய கதாபாத்திர வடிவமைப்பு மிக சிறப்பாக இருக்கிறனால, மிக சிறப்பான இயக்கம் அப்படிங்கிறதுனால எல்லாரையுமே ரொம்ப அழகாக ரசிக்க முடிஞ்சிருக்கு. படத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது பின்னணி இசை. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் தீம் மியூசிக் மாதிரி போட்டு அதை இவருக்கு மோகன்லாலுக்கு அப்படி ஒரு கெட்டப் அதுக்கு ஏற்றி விட்டுருக்காங்க படம் முழுக்க. அது இசை மியூசிக் வரும்போதெல்லாம் நமக்கு அவ்வளவு ஒரு உற்சாகம் வர மாதிரியே தான் இருக்கு. அவ்வளோ அழகாக எடுத்திருக்காங்க. அப்புறம் படத்துக்கு ஒளிப்பதிவுலாம் பார்த்தா பிரமாதம். இப்படியெல்லாம் ஒளிப்பதிவு கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி நம்மளை கேட்க வேண்டிய அளவுக்கு எடுத்திருக்காங்க. அதுவும் பல்வேறு நாடுகளில் எடுத்த ஷூட்டெல்லாம் பார்த்தா அப்பா நமக்கு பொறி தட்டுது, எப்படியா இப்பெல்லாம் யோசிச்சு எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. பிருத்திவி சுகுமாரன் மிக மிகச்சிறந்த இயக்குனர் அப்படி எந்த சந்தேகமும் இல்லை. நிச்சயமா அவர் மனசார பாராட்டணும். அந்த அளவுக்கு எடுத்து எடுத்திருக்காரு படத்தை. அதே ஒளிப்பதிவு, இசை, பின்னணி இசை, எடிட்டிங் எல்லாம் பார்த்தா சண்டை காட்சிகளெல்லாம் பிரமாதம் பண்ணியிருக்காங்க. அது மோகன்லால் இப்போ இருக்கிற வயசு அறுபத்தி மூணு வயசாச்சு. அதுலேயும் இப்படியெல்லாம் சண்டை போட்டோம்னா கொஞ்சம் சண்டை பயிற்சியாளரும் அதை ஒளிப்பதிவாளரும் எடிட்டரும் ஒன்றா சேர்ந்தாதான் நடக்கும். இது அழகாக அதை பண்ணியிருக்காங்க. ஸ்டண்ட் சில்வாவை ரொம்ப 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 பாராட்டணும். அந்த அளவுக்கு மிக சிறப்பான சண்டை இயக்கத்தை கொடுத்திருக்காரு. இப்போ லூசிபர் ஒன்றுக்கும் அவர் தான், இப்போ லூசிபர் டூ எம்புரானுக்கும் அவர் தான். ஆக மொத்தம் இந்த படம் ஒரு உலக அரசியலை உள்வாங்கிய கேரள அரசியல் கதையை சேர்த்து சொல்லுது. மலையாள திரைப்படங்களில் பார்க்கும்போது நமக்கு ஒரு தனிய ஒரு சந்தோஷம் வரும், தனியாக ஒரு வியப்பு வரும். அந்த வியப்பு இந்த படத்துலையும் இருக்கு. ஒரு தனியான ஒரு சந்தோஷத்தை இந்த படம் கொடுக்குது. நிச்சயமா இந்த படம் குடும்பத்தோட பார்க்கலாம். ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு. மூணு மணி நேரம் லூசிபர் படம் பார்த்தவங்க நிச்சயமா அந்த படத்தை பார்க்காம இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா பார்த்தே ஆகணும்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு பார்க்க வச்சிருக்கு அந்த படம். மிகச்சிறந்த இயக்கத்தை கொடுத்திருக்கும் இயக்குனர் பிருத்வி சுகுமாரனுக்கு அவரது படக்குழுவினருக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றி. அதேபோல் படத்தில் நடித்த அத்தனை நடிகர் நடிகர்கள் மிக சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு நமது பாராட்டுக்கள். நிச்சயமா இந்த படமும் பார்க்க வேண்டிய திரைப்படம் தான். மிஸ் பண்ணிடாதீங்க, அவசியம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.